நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி தூயாவியின் வல்லமை உடையவராக இயேசு மக்களை தேடிச் சென்று பணி செய்த நிகழ்ச்சிகளை எடுத்துரைக்கிறது. தூய ஆவியின் வல்லமை இயேசுவை பாவிகளிடையே இழுத்து வருகிறது. ஒப்புரவு செய்தியை அறிவிக்க அழைக்கிறது. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது என்ற தன்னுணர்வோடு இயேசு மக்களை தேடிச் செல்லுகிறார். இறையாவியால் தூண்டப்பட்டவர்கள்தான் இன்று ஒப்புரவு நிகழ்த்துபவர்கள், இறையன்பை அறிவிப்பவர்கள், பல்வேறு மனநோய்களால் சமுதாய கட்டுக்களால் துன்பப்படுவோரை மீட்பவர்கள், இறையாட்சியின் பணியாளர்கள். இன்று குடும்பங்களில் எத்தனை எத்தனை உறவு பிரச்சனைகள், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், உறவினர்கள் என்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நீண்டு கொண்டே செல்லுகின்றன. ஒப்புரவுக்கான தூண்டுதல்களை இறையாவி ஒவ்வொரு உள்ளத்திலும் தந்து கொண்டுதான் இருக்கிறார். தேடிச் செல்வது பலவீனம், நாம் குற்றவாளிகள் என்று ஒப்புக்கொள்வது வெட்கத்துக்கு உரியது என்று ஆவியின் தூண்டுதல்களை மழுங்கடித்து கொண்டு வாழ்பவர்கள் எங்களிலே அதிக பேர். தேடிச் சென்று அன்பு செய்வது, மன்னிப்பது, பணி செய்வது போன்றவை தெய்வீகச் செயல்கள் என்ற உள்ளுணர்வு வரும்போது எல்லையில்லா மகிழ்ச்சி நம் இதயத்தை ஆட்சி செய்கிறது. இதுவே மீட்பின் சக்தி, இதுவே ஆவியின் அக்களிப்பு, இதுவே உண்மையான இறை மனித உறவு. இதை நாம் எத்தனை பேர் எங்களிலே உணர்ந்து கொள்ளுகிறோம், வாழ முற்படுகிறோம், பிறரை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அன்பு செய்கிறோம், மன்னிக்க முன்வருகிறோம், உறவை வளர்க்க பாடுபடுகிறோம். இதனை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.